தலைவன்ற அந்த கனவு உலகத்துல நம்புறீங்கல்ல, அப்ப அதுக்காவது ஒரு மதிப்பு கொடுத்து இன்னைக்கு அபகரிச்சு வச்சிருக்கீங்க. எதிர்கட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தமிழர், பொதுச் செயலாளர் இப்படிலாம் ஒரு பதவியை அபகரிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதுக்காவது நீங்க மரியாதை கொடுத்து ரொம்ப ஒரு நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். உங்க கட்சியிலேருந்து வெளியில போனது இதெல்லாம் தாண்டி ஒரு தனி மனிதனா 1972ல இருந்து ஐயா Sengoட்டையன் அந்த கட்சியில இருக்கிறாரு. புரட்சி தலைவர் ஐயா MGR அவரோட காலத்திலேயே சட்டமன்ற உறுப்பினராகவும் அம்மா ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற ஒரு தலைவராக இருந்தாரு. அவர் ஒரு அமைச்சராகவும் இருந்தார். அவருக்கு நீங்க மதிப்பு மரியாதை கொடுக்கணும்ல. போற போக்குல நீங்க என்ன ஃபெடல் காஸ்ட்ரோவா இல்ல வந்துட்டு ஷேகுவேராவா, நீங்க என்ன பெரிய ஹிட்லரா, மாபெரும் தலைவரா நீங்க? அந்த அளவுக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி மாபெரும் வெற்றியை நீங்க தொட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், உங்களை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. இப்போ அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது யாராவது போய் கேட்பாங்களா, எதுக்கு நீங்க கட்சி விட்டு நீக்குனீங்க, எதுக்கு நீங்க அவர் இப்படி அறிக்கை கொடுத்தீங்க அப்படின்னு? ஏன்னா அவங்க நிரூபிச்சு காமிச்சாங்க, மக்கள் தலைவராக இருந்தாங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் இந்த பழைய பாத்திரம்லாம் விற்கும்போது ரிப்பீட்டட்ல டேப் ரெக்கார்டில் ஓடிட்டே இருக்கும், பழைய பாத்திரம் விற்கணும்னா போடுங்க போடுங்க அப்படின்னு. அது போல உங்களை பத்தி புகழக்கூடிய ஒரே ஒரு ஆள் இந்த ஆர்பி உதயகுமார். எப்ப பார்த்தாலும் ஒரு பொட்டக்காட்டில் நின்றுக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு எழுச்சி தமிழர், புரட்சி தமிழர், இப்ப மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி, இந்த தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது.